எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தராகிய இயேசு நம்மளுடைய தேவன் என்பது நம் பெருமிதம் கொள்வது நமக்கு கிடைத்த பெரிய ஸ்லாக்கியம். யாருக்கெல்லாமோ என்னெல்லாமோ சொல்றாங்க, நான் வந்து எனக்கு அவங்களுக்கு தெரியும், எனக்கு இவங்களுக்கு தெரியும் சொல்றது. நமக்கு நம்ம ஆண்டவர் தெய்வமாய் கொண்ட ஜனம் நம்ம பாக்கியம் உள்ளதுன்னு வசனம் இருக்குது. எப்பொழுதும் நான் நினைச்சு பண்ணுவேன், நான் என்ன பாக்கியம் பண்ணுனேன், நான் என்ன நன்மை செய்தேன், எனக்கு நீங்க தெய்வமாய் கிடைத்ததற்கு. எத்தனையோ பேர் எனக்கு தீமை செய்து என்னை ஒழிக்க நினைத்தார்கள், ஆனால் கர்த்தரோ உண்மையுள்ளவராயிருந்து எல்லாவற்றிலும் இருந்து என்னை பாதுகாத்தீரே என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நான் தெய்வத்தை நோக்கி நன்றி செலுத்துவேன். நான் அவ்வளோ வேதனைகள் என் வாழ்க்கையில் உண்டு. இன்றைக்கு கர்த்தர் என்னுடைய வாழ்க்கையில எனக்கு ஒரு நன்மை செய்தது நான் உங்களுக்கு சாட்சியாய் சொல்றேன். அதை இந்த வசனத்தை கொண்டு ஆண்டவர் உங்களோட பேசுவார். சரிங்களா? கர்த்தர் இந்த நாளுக்கென்று நமக்கு கொடுத்த ஒரு வேத பாக்கியம் உபாகமம் முப்பத்தி மூணாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனம். அதுல கடைசி பகுதியை நான் முழுசா வாசிக்க. இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யாருப்பா? உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய் அப்படின்னு இருக்கு. இதுல கடைசி வசனம், உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள், அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய்ன்னு இருக்கு. உங்களை உங்களை வந்து பகைக்கிற உங்க பொல்லாத மனிதர்கள் உங்களை உங்களுக்கு வந்து தீமை செய்து அதனால அவர்கள் மன மகிழ்ச்சியா இருக்கலாம். அதனால நீங்க மனம் சோர்ந்து போயிடலாம். நான் என்ன நான் தீமை செய்தேன், அது எனக்கு ஏன் இப்படி ஒரு வேதனையான வாழ்க்கை, ஆண்டவருக்கு பிரியமா தான் நான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லி நீங்க சோர்ந்து போகலாம், நீங்க மனம் அடிந்து போகலாம். ஆனா ஆண்டவர் இந்த நாளுக்கென்று உங்களுக்கு சொல்கிறார், அவன் பேசி அடங்குனதுக்கு அப்புறம் நீ அவன் தலையவே மிதிக்க போற, அப்படி உன்னை நான் வாழ்க்கையை மாற்றுவேன், நான் உன் கூட தான் இருக்கிறேன்னு சொல்லி நான் நிரூபிக்கிறதுக்காக தான்ப்பா அந்த மேடுகளை நான் அனுமதித்தேன், அவனுடைய தூஷணங்களை நான் அனுமதித்தேன், அவனுடைய வேதனைகளை நான் அனுமதிச்சேன் அப்படின்னு சொல்லி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருடம் ஒரு ஆறாவது மாதம் இருக்கும். ஆஹ் என் வாழ்க்கையில ஏதோ ஒரு மனசுல ஒரு மன சஞ்சலமாவே இருந்து கொண்டிருந்தது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருடம் ஆஹ் ஆண்டு நான் நாற்பது நாள் ஃபாஸ்டிங் வந்து ஜோம் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பதினாறு ஜூனுக்கு அப்புறம் இந்த தேசத்துல மகா பெரிய கொடிய இருள் வந்துடும். அந்த இருள் நீங்கிறதுக்கு சில வருடம் காலங்கள் ஆகும். ஆனா அதற்குள்ள தேவ ஜனங்கள் இடறி விழுவார்கள். நிறைய காரியங்கள் ஆண்டவர் வெளிப்படுத்தினார், நிறைய விஷயங்களை சொன்னார். அப்போ நான் பயந்துகிட்டே இருந்தேன், ஐயோ ஏதோ தீமை நடக்க போகுது. அதுல இருந்து அந்த இருளின் நாட்கள் கூடிக்கொண்டே போகுது. நான் தினமும் காலையில எழுந்திரிச்சு வெளியே வந்து பார்ப்பேன், இந்த இருள் எப்படி இருக்குதுன்னு. அந்த இருள், அந்த இருளின் ஆதிக்கம் அதிகமாயிக்கொண்டே இருக்கு. ஏன்? தேவனுடைய பிள்ளைங்க தான் அந்த இருளுக்கு விரோதமா எழும்புகிற வெளிச்சம். அந்த தேவ பிள்ளைங்க, கர்த்தருடைய பிள்ளைங்க வந்து ஆஹ் அந்த இருளுக்கு விரோதமா எழும்பாதபடி இருளோடு சஞ்சரிக்கிறதுனால ஆண்டவரும் தன்னுடைய கரத்தின் அமைதியாக இருக்கிறார். நம்ம தான் ஒளியா இருக்கிறோம். நம்ம தான் மலை மேல் பட்டணம், மலை மேல் இருக்கிற பட்டணமா இருக்கிறோம். நம்ம ஒளியா இருக்கும் பொழுதுதான் தேசத்துல நன்மையும் தீமை இல்லாதபடி நன்மை மட்டும் உண்டாகும். நம்மளே அந்த இருள் கூட சேர்ந்து பாவத்தோடு இசைந்து இருந்தோம்னா அதுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் இன்னைக்கு கூட ஒரு வியாபார விஷயமா வெளியே போயிட்டு இருக்கேன். முன்னாடி ஒரு நல்ல வசனம் இருக்கு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு வசனத்தை பார்த்துட்டே போயிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு இந்த வசனம் ரோட்ல போகும்போதெல்லாம் என்ன எழுதிருக்குன்னு படிக்க போய் இருக்கும். வசனம் பண்ண வேற எதுவும் படிக்க மாட்டேன், அதோட பேசுவார். அந்த வசனம் சடக்குன்னு ஒரு ரைட் எடுத்து திரும்பிச்சு, இது என்ன இது சினிமா தேட்டராச்சு அப்படிம்பாங்க. சினிமா தேட்டருக்குள்ள குடும்பமா போறாங்க. அடா பாவிகளா, ஆண்டுடைய பிள்ளைங்க துணிகரமா செய்யற பாவம் தெய்வத்துடைய இருதயத்தை வேதனைப்படுத்தும். அதுக்குரிய பலனை நீங்க அனுபவிப்பீங்க. அந்த நேரத்துல நீங்க வந்து கண்ணீர் வடிச்சா கூட அன்று இறக்கம் செய்ய மாட்டாரு. நான் சொல்லுவேன், நீ ஆகடம் பண்ணியா நானும் ஆகடியும் பண்ணுகிறேன், நீ வேதனைப்படுத்துறியா நானும் வேதனைப்படுத்துறேன்னு சொல்லி இருந்துவாரு. அதே போலதான் நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருடம் தேசத்துல பிரசித்தி பெற்ற ஒரு ஊழியக்காரர் எனக்கு போன் போட்டிருந்தாரு. தம்பி நீங்க தானா அப்படின்னு அவர் இங்கிலீஷ்ல பேசினாரு. ஏன்னா கேத்ரின் குல்மன் அவங்களால அவர் உருவாக்கப்பட்ட இந்தியாக்குள்ளேயே அவர் வரக்கூடாதுன்னு சொல்லி பேன் பண்ணியிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு தெய்வ மனுஷன் எனக்கு வந்து ஃபோன் போட்டு ஜ ஜனவரி மாதம் ஒரு பத்தாம் தேதி கிட்ட இருக்கும். அப்போ என் நம்பர் ஆர்டர் கொடுத்து அவன்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்லி தம்பி தம்பி அன்னைக்கு தான் நான் ஒரு கனவு கண்டிருந்தேன். காலையில திடீர்னு எழுந்திரிச்சேன். அதாவது உலகம் முழுவதும் ஒரு பா பொல்லாத மிருகம் பாம்பு சுத்தி எல்லாத்தையும் அழிக்குது. ஆனா அது என்னை அழிக்கிறதுக்கு எலும்புது, நான் அதை பார்த்து பயந்து ஓடுறேன் அப்படின்னு சொல்லி நான் அதை முழிச்சிட்டேன். முழிச்சிட்டு ஜெபம் பண்ண போயிட்டேன். என்னடா இப்படி வித்தியாசமா கனவு. அதை அவர் சொல்லுவார், நீங்க இந்த காலையில இப்படி கூட கனவு கண்டிருப்பீங்களா அப்படின்னு. ஆமா பிரதர், நான் ஒண்ணுமே பதில். ஏன்னா அவன் அவ்வளோ பெரிய பிரசித்தி பெற்று அவர் வந்தாருன்னா குறைஞ்சது இருபது லட்சம் பேர் முப்பது லட்சம் பேர் அவங்க கூட்டத்துக்கு வருவாங்க. இந்தியாவிலே எப்படி நடக்கும், அமெரிக்கால பெரிய ஊழியக்காரரா இருக்காரு. ஒரு பேரை கேட்டாலும் அவ்வளோத்துக்கு இருக்கும். ஒரு பஸ்ல கை வச்சு ஜெபம் பண்ணா அந்த பஸ்ல ஏறின உடனே சுகமாயிடும். அப்படிப்பட்ட ஒரு மனுஷன் எனக்கு சொன்ன, தம்பி உங்க வாழ்க்கையில ஒரு மகா பெரிய வேதனை நடக்கும் போது அந்த வேதனை நாட்கள் அது ஏன் தேவன் அனுமதித்திருக்கிறார்னா, பிசாசானவன் எல்லா பரிசுத்தவான்களையும் இடறி போக பண்ணுகிறான். எல்லா பரிசுத்த நல்ல பரிசுத்தவான்கள் எல்லாரும் என் தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆண்டவர் எடுத்துக்கொள்கிறார். இடறி போகிறது நிமித்தம் கர்த்தருடைய வேதனை கூடுகிறதுனால தேவன் சத்துருவின் இஷ்டத்துக்கு பூமி விடுவார். நீ தேவனுக்கு பிரியமானவன், உன் வாழ்க்கையில இப்படி ஒரு காரியம் நடக்க போது அந்த தீமை நடந்ததுன்னா நீ மனம் சோர்ந்து விடுவ. அப்படி சோர்ந்து போவதுக்கு அப்புறம் பிசாசு பண்ணுனா, ஏன்னா உன்னுடைய மரண நாட்கள் இப்போது இல்லை, கர்த்தர் நியமிக்கிற நாட்கள் வரைக்கும் நீ ஓடிக்கொண்டுதான் இருக்கணும். அதுவும் கர்த்தருக்காக ஓடணும். அதனால நீ ரொம்ப அந்த அந்த அது நிமித்தம் மனம் சஞ்சரித்து உன் வாழ்க்கை இது வரைக்கும் தேவனுடைய சோதித்த சோதனை எல்லாவற்றையும் கர்த்தர் கிருபையா ஜெயித்தார், ஜெயிக்க ஜெயம் செய்தார். ஆனா இந்த காரியம் உன்னை கலங்க பண்ணிடும். அதுக்கு பொல்லாத மனிதர்கள் தான் காரணம். அவர்கள் ஒரு ஒரு அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து ஒரு ஆட்டை பொல்லாத ஓநாய் கூட்டங்கள் சேர்ந்து சீரழித்து சிதற பண்ணுகிறது போல உன்னுடைய வாழ்க்கையை உனக்கு அருமையானவர்களுடைய வாழ்க்கையை சிதற பண்ண போகிறான். அதனால ஜாக்கிரதையா இரு. அதுக்கு முடிவு நன்மையா இருக்கும், ஆனா அதனுடைய காரியங்கள் உன்னை வேதனைப்படுத்தும். ஜாக்கிரதையா இருங்க தம்பி. நீங்க சுதாரிச்சிட்டீங்கன்னா அதுல இருந்து தப்பிச்சுக்கிடலாம். ஆனா நீங்க உங்களுடைய வாழ்க்கையை விட தேவனுடைய சித்தம் என்பது என்பது இருக்குது. ஆனா அது நல்லதுதான். ஆனா உங்களுடைய காரியங்களாக நீங்க ஜாக்கிரதையா இருங்க. உங்களை குறித்த பொல்லாத மனிதர்கள், நீங்க நல்லவன் நீங்க நல்லவன் நீங்க நம்புறவங்க உங்களுக்கு தீமை செய்ய போறாங்க. ஆனா தேவனுடைய பார்வைக்கு அவங்க விரியன் பாம்பாய் தான் இருப்பாங்க. ஆனா அவர்கள் நினைக்கிறாங்க உங்களுக்கு நன்மை இந்த மாதிரி செய்தா நான் தேவனுக்கு நன்மை செய்தேன் என்று சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஒரு காலம் வரும் பொழுது அவர்கள் இதை நினைத்து துக்கப்பட்டு சஞ்சலத்தோடு வந்து அவங்களுக்கு கண்ணீர் வடித்தா கூட தேவன் அதுக்கு இறக்கம் செய்ய மாட்டேன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அதனால நீங்க ஒரு காரியம் நடக்கும் போது ஜாக்கிரதையா இருந்து சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி பதினேழாம் தேதி எனக்கே அது தெரியல, நடந்து முடிஞ்சு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தெரிஞ்சு என் உள்ளமெல்லாம் உடஞ்சி போச்சு. அண்ணனே வாக்குத்தத்தம் என்னாச்சு, நீ சொன்ன காரியம் என்ன? நான் அப்படியே மனம் சோர்ந்து அப்படியே உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சிட்டேன். ஒரு வருடமா தேவ சமூகத்துல எனக்குன்னு எதுவுமே கேட்கல. ஆண்டவர் இடத்துல ரொம்ப மன வருத்தத்தோட இருந்து ஜெபம் பண்ணதை நிறுத்திட்டேன். ஆஹ் டிசம்பர் மாதம் வந்துச்சு. சர்ச்சுக்கு போயிட்டு ஆஹ் நான் எப்பவும் ஒன்னாம் தேதி திறப்பு வாசல் ஜெபத்துக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டுல ஒரே பிரச்சனை, ஆஹ் பண பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு. ஆனா என்னை ஆறுதல் படுத்துவதற்காகவே தேவன் ஒரு மனுஷனை அனுப்பி எனக்காக பிரியாணி கொடுத்து, ஆஹ் ஆனா அந்த நேரத்துல ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம். பண பிரச்சனைனால வீட்டுல அன்னைக்கு சாப்பாடு இல்லை. ஏன்னா எங்க வீட்டுல நல்லா எப்பவும் வசதி உண்டு. அன்னைக்குன்னு பார்த்து காசு இல்லாதனால எங்க அப்பா அம்மா இங்க உள்ள சர்ச்சுக்கு போயிட்டாங்க. நாங்க எப்பவுமே திருநெல்வேலி பாஸ்டர் ராஜன் எட்வின் அவங்க சர்ச்சுக்கு தான் போய் இருபத்தெட்டு வருஷமா அந்த கிருபையா போக உதவி செஞ்சிருக்காங்க. நான் அங்கதான் போய்கிட்டு இருப்போம். அன்னைக்கு பைசா இல்லாதனால நான் முன்னோட்டி பைக்ல போயிட்டேன். எங்க வீட்டுல யாரும் வர முடியல. உங்களை சர்ச்சுக்கு போனாங்க. ஆனா நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். வரும்போது மீட்டிங் முடிஞ்சு மூணு நாள் பட்னியாவே இருந்தேன். மூணு நாள் சாப்பிடாம இருந்ததுனால ரொம்ப மனசு சோர்ந்துட்டேன். ஏற்கனவே பிரச்சனை, இதுக்கு பிரச்சனைக்கு மேல இன்னும் பிரச்சனை ஆண்டவனே, நான் எவ்வளவுதான் வேதனை சகிப்பேன், நான் துக்கத்தோடயே சாகணுமா, துக்கத்தோடயே சாகணும்னு வச்சுட்டீங்களா, உமக்கு விரோதமா என்ன தீமை செய்தேன், என் வாழ்க்கை முழுவதும் உங்களை நேசித்ததான செஞ்சேன், எல்லாவற்றையும் தூக்கி எறிஞ்சேன், என் படிப்பை எறிஞ்சேன், என்னுடைய ஸ்போர்ட்ஸ் டேலண்ட் எறிஞ்சேன், எதுக்குமே நீ உங்களுடைய ஊழியம்னு வரும்போது எல்லாவற்றையும் தூக்கி எறிஞ்சு உமக்காக ஓடி வந்தேன். என் வாழ்க்கையில இப்படி ஒரு இடியை நீங்க ஏன் அனுமதிச்சீங்கன்னு சொல்லி புலம்பி அங்கலாச்சி கதறி கண்ணீர் வடிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் முழுவதும் எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே தான் இருந்தேன். ஆனா அந்த தினத்துல வந்து அவங்க சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க, உங்க பையனுக்காக ஆண்டவர் கொடுக்க சொன்னாருன்னு சொல்லி. ஆண்டவருடைய சமூகத்துல போய் மனம் கசந்து அழுது, ஏன் ஆண்டவனே அனுமதித்தீங்க, ஏன் ஆண்டவனே அனுமதிச்சீங்க, ஒரு பக்கம் ஆறுதல் படுத்துறீங்க, ஒரு பக்கம் வேதனையா இருக்குது, என்ன காரியம், நான் யார் என்ன காரியம் சொல்லும் போது ஆண்டவர் தரிசனமாய், தம்பி இது எல்லாம் நன்மைக்காக தான், இது எல்லாமே நன்மைக்காக தான், பூமியில ஒருவனை தேடினேன்னு இருக்குப்பா, நான் உன்னை தேடி வந்தேன், எல்லா காரியங்களும் உண்மையா இருக்க பாக்குற, யாருக்கும் அடங்க மாட்டேங்கிற, என்னுடைய வார்த்தைக்கு மாத்திரம்தான் செவி சாய்க்கணும்னு நினைக்கிறேன். ஆனா நான் இப்படிப்பட்ட ஒரு இருதயத்தை பிசாசானவன் வந்து என்னிடத்துல சோதித்து காட்டும், அப்புறம் அவன் உனக்கு உத்தமனாய் இருக்கிறானா என்று நீ அவன் கேட்கும் பொழுது நீ சோதித்து பார், அவன் எப்படி உத்தமனாய் இருப்பான்னு சொல்லுது. நீ அதே போல வாழ்ந்துட்ட. ஆனா என்னை குறித்து நீ மனம் சஞ்சலித்து போனது, என் இருதயத்தை காயப்படுத்தினது தம்பின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லும்போது மனம் கசந்து அழுது, ஆண்டவரே என்னை மன்னித்துக்கோங்கப்பான்னு சொன்னேன். ஆண்டவர் அதுல இருந்து விடுதலை கொடுத்தார். கொஞ்சம் கொஞ்சமாய் எழும்ப வேலை செய்தார். அதுக்கப்புறம் ஆண்டவர் ஊழிய காரியங்களை சொன்னார். நான் முதல்ல ரொம்ப முரட்டாட்டம் பண்ணேன், இல்லை ஆண்டவரே வேற யாரையும் பாருங்க, நான் ஏற்கனவே துக்க முகத்தோட இருக்கிறேன், துக்கத்தோட இருக்கிறேன், வெளியே சிரிக்கிறேன், நான் உள்ளுக்குள்ள இருக்கிற வேதனையை மறைக்கவே முடியல, என்ன பண்ணேன்னு தெரிய மாட்டேங்குதுன்னு சொன்னேன். அந்த எல்லாவற்றையும் நான் உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணணும்ல, இந்த காரியம் எப்படி முடியும் என்றோ அது வரைக்கும் பொறுமையோடு காத்திருன்னு நான் சொன்னோம். அந்த காரியம் என்னமாய் முடியும் மட்டும் நீ பொறுமையோட காத்திருன்னு சொல்லுங்க. நீ அதை எப்படி செய்ப்பா, என்னப்பா நான் எல்லாவற்றையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதுனால சரின்னு சொல்லி ஆண்டவர் குளித்து கொப்பு எடுத்தேன். எனக்கு விரோதமா என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா? தீர்க்க தரிசனம் சொல்றாங்க, நான் அவங்க காலில் வந்து விழ பண்ணுவேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாருன்னு சொல்லி என்னை பார்த்து தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. நான் ஒண்ணுமே சொல்லலை, பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். என்னை பார்த்து நீ நல்லா இருந்தா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி அவங்க தீர்க்க தரிசனம் சொன்னாங்க. நீ யாரெல்லாம் என்னை குறித்து சொன்னாங்களோ அவங்க அத்தனை ஒரு வாழ்க்கையில இருந்து தேவன் ரத்த பலியை எடுக்கிற அளவுக்கு வந்து நின்றாரு. ஆண்டவர் நிர்மூலமாக்குற அளவுக்கு ஆண்டவர் எழுந்து வந்து நின்றாரு. அவங்க வந்து எனக்கு நன்மை செய்து என் காலில் விழுந்து கெஞ்சுற அளவுக்கு கர்த்தர் கொண்டு வந்து நிறுத்தினாரு. நானே சோர்ந்து போயிட்டேன். விடுங்க, அவங்க தீமை செஞ்சது செஞ்சது, அதனால நீங்க அவங்களை படி படிக்கிறதுனால அவங்க உங்களை விட்டு விலகி போயிடக்கூடாது. நான் நீங்க என்னை ஏதாவது ஒரு காரியத்துல என்னை வருத்தப்படுத்துனீங்க, நான் உங்கள்கிட்ட விலகி போற பயந்துரும்ல. இந்த பிள்ளைங்க எனக்கு தீமை செஞ்சுட்டாங்க, ஓகே பரவாயில்ல, இருந்தாலும் நான் எல்லாத்தையும் சகிச்சுக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி கண்ணீரோட நான் இன்ன வரைக்கும் அழுதுகிட்டு தான் இருக்கேன் தெய்வ சமூகத்துல. ஆண்டவர் ஆனாலும் ஆறுதல் படுத்துகிறார். தெய்வம் தான் எல்லாவற்றையும் முடிவு பண்ணுகிற தெய்வம். தேவன் சகலவற்றையும் செய்ய வல்லவர். தேவன் செய்ய கா நினைத்த காரியம் ஒரு நாளும் தடைப்பட்டு போனதே இல்லை. கர்த்தர் எல்லாவற்றையும் பாதுகாப்பார்னு சொல்லி தேவ சமூகத்திலே பாதத்தில் வைத்துக் கொண்டு இன்னும் கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். கர்த்தர் நன்மை செய்வார் என்று. ஆனாலும் யாரும் என் யாருடைய வாயிலும் தேவன் என்னை விழுந்து போக பண்ணல, யாரும் என் தலை மேல ஏறி போக பண்ணல. என் வாழ்க்கையில செய்த தேவன் உங்க வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? ஆண்டவருக்காக உண்மை உத்தமமாய் நீதியாய் நான் வாழ்கிறேனே ஐயா, ஏன் என் வாழ்க்கையில இந்த பிரச்சனை, ஏன் என் வாழ்க்கையில இந்த போராட்டம் சொல்லி நீங்க மனம் அடைந்து கண்ணீரோட இருக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்கிறார், உருப்போவ காலத்தில் நான் உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வேன்னு சொன்னேன்லப்பா, அந்த காலம் வந்து விட்டது, நான் உனக்கு செய்கிறேன்னு சொல்லி சொல்லுகிறார். அதை தான் வசனம் சொல்லுகிறது. உனக்கு விரோதமாய் பேசினவர்கள் எல்லாம் இனி பேசி பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி அவங்க அடங்குவாங்க. நீ அவர் மேலே ஏறி நின்று என் தேவன் எனக்கு நல்லவர் என்று சொல்லத்தக்க அளவுக்கு கர்த்தர் உங்க வாழ்க்கையை மாற்றி மகிழ பண்ணுவார். சரிங்களா? ஒரு நாளும் சோர்ந்து போகாதீங்க, நீங்க மனம் அடைந்து போகாதீங்க. வேதனைகள், பாடுகள், உபத்திரவங்கள் நமக்கு வரதான் செய்யும். ஆனாலும் அதில் நமக்கு ஜெயம் நமக்கு இருக்கும், நமக்கு போராட்டங்கள் இருக்கும். ஆனால் வெற்றி நமக்கு தேவன் நமக்கு தருவார். இயேசுதான் நமக்கு அற்புதம் செய்வார், இயேசு நமக்கு நன்மை செய்வார். ஒரு நாள் மனமடைந்து சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, கோடி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுக்கிற ஆண்டவரே, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரம் பரத்திலிருந்து ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து வருகிறது என்று எங்களுக்கு இருக்கிறதே ஏசப்பா. எங்க வாழ்க்கையில நடந்த துக்கங்கள் துயரங்களை மறக்கும்படி தெய்வம் எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வேதனைகள் பாடுகள் நிர்மூலமாகட்டும் ஆண்டவரே, துக்கங்கள் மாகமா வேதனைகள் எல்லாம் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தருக்கு விரோதமாய் ஆண்டவரே நாங்கள் பேசாதபடி என்னுடைய கர்த்தர் எங்களுக்கு நன்மை செய்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். எங்கள் சத்துரு எங்களுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கும் பொழுது ஆவியானவர் எங்களுக்காக கொடியேற்றுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு நல்ல தகப்பன் ஆண்டவரே. எங்க வாழ்க்கையை நோக்கி பாருங்க சார்.
இழந்து போனவர்களை ரட்சிக்கவே மனுஷகுமாரன் பூமிக்கு வந்தார் என்று இருக்கிறார். இழந்து போய் வேதனைப்பட்டு துக்கத்தோடு நிற்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையை மாற்றுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்னும் அதிகாரமுள்ள நாமத்தில் எல்லா பிசாசின் கிரியைகளும் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வத்தின் கரம் இறங்கட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். யார் யார் வேதனையோடு துக்கத்தோடு யார் யார் அவங்க அவங்க தேவைக்காக அவங்களுடைய சொந்த தேவைக்காக மாத்திரமில்லை அவங்களுடைய விருப்பமான பிரியமானவங்களுடைய தேவைக்காக ஜெபிக்கிறார்கள், அவங்களுடைய தேவைகளை சந்தியும், அவங்களுடைய வாழ்க்கையை சந்தியும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வம் நன்மையினால் முடிசூட்டுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். தெய்வமே பாதுகாத்துக் கொள்ளும், பலப்படுத்துங்க, நன்மையினால் முடிசூட்டும், காத்துக்கொண்டு வருகிற இரட்சகர் மீட்புமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். கர்த்தர் உங்களுக்காகவே யாவையும் செய்து முடிப்பார். சரிங்களா? சோர்ந்து போகாதீங்க. God bless you.